அன்பான மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. Speak to Mic skill camp. நமது த்ரயம்பகம் மாணவர்களிடம் நல்ல பேச்சு திறமையை, public speaking வளர்க்கவும், தலைமை பண்பை, லீடர்ஷிப் ஸ்கில் உருவாக்கவும் speak to mic, மைக்கோடு பேசு என்ற ஸ்கில் கேம்ப் இந்த மாதம் பத்து, பதினோரு, பன்னிரண்டு தேதிகளில் நடைபெற உள்ளது. இந்த speak to mic skill கேம்பில் மாணவ மாணவிகளிடம் நல்ல மனோபலம், Mental strength, தைரியம் Courage மற்றும் சிந்திக்கும் ஆற்றல் power to think ஆகிய பண்புகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். இந்த கேம்ப் வகுப்பு அடிப்படையில் மூன்றாக பிரித்து, அதாவது மூன்று முதல் ஐந்தாம் வகுப்பு, ஆறு முதல் எட்டாம் வகுப்பு, ஒன்பது முதல் கல்லூரி வரை தனித்தனியாக என நடத்தப்படும். பயிற்சியில் ஒவ்வொரு பிரிவிலும் சிறந்து விளங்கும் முதல் இரண்டு மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்படும். கேம்பில் பங்கெடுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐந்து ஐந்து பத்து என மூன்று தினங்களுக்கும் கிரெடிட் ஸ்கோர் வழங்கப்படும். மூன்றாம் வகுப்பு முதற்கொண்டு இந்த பயிற்சி வழங்கப்படும். அனைத்து கணத்திலும் அனைத்து மாணவர்களும் இந்த கேம்பில் கண்டிப்பாக பங்கெடுக்க வேண்டும். அனைத்து மாணவர்களும் பங்கெடுக்கும் கணத்தின் ஒவ்வொரு மாணவருக்கும் விசேஷ கிரெடிட் ஸ்கோர் வழங்கப்படும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு மிகுந்த பயனளிக்கும் இந்நிகழ்ச்சிக்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்து, மற்ற நிகழ்ச்சிகள் இருப்பின் மாற்றி வைத்து இந்த கேம்பிற்கு மாணவர்களை அனுப்பி முழு பயன் அடைய அன்புடன் வேண்டுகிறோம். பத்து, பதினொன்றாம் தேதிகளில் மாணவர்கள் வீட்டிலிருந்து காலை உணவு சாப்பிட்டு வர வேண்டும். பனிரெண்டாம் தேதி காலை உணவு வகுப்பில் வழங்கப்படும். கேம்பிற்கான கட்டணம் ரூபாய் ஐம்பது மட்டுமே. டேட் அண்ட் டைம்: மே பத்து வெள்ளி காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது வரை, மே பதினொன்று சனி காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது வரை, மே பனிரெண்டு ஞாயிறு காலை எட்டு மணி முதல் பனிரெண்டு வரை. எல்லா மாணவர்களும் இந்த கேம்பில் பங்கெடுத்து சிவபெருமான் அருள் பெற்று பேச்சாற்றலில் சிறந்து விளங்க அன்புடன் வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாய.